என்ன பழசெல்லாம் மறந்து போச்சா? ராணி, ஓவர பசங்க பசங்கன்னு துள்ளுற. நான் இல்லைன்னா உனக்கு இந்த வாழ்க்கையும் உன் பசங்க எல்லாரும் கிடைச்சிருப்பாங்களா? என்னக்கா மறந்துட்டியா? நான் வேணா ஞாபகப்படுத்தட்டுமா? ராணி, சும்மா கத்தாத. ஏனோ பசங்க பசங்கன்னு சொல்றியே, இந்த விஷயம்லாம் நீ பெத்த உன் ரெண்டு பசங்களுக்கு தெரிஞ்சாவே உன்னை தூக்கி எறிஞ்சிருவானுங்க. தெரியும்ல உனக்கு? அதே ஏண்டி அடிக்கடி சொல்லி என்ன கொல்ற? நீ காயப்படணுன்றக்கெல்லாம் நான் சொல்லலை, உனக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ஏன்னா வர வர நீ நன்றி மறந்துட்ட. அதாவது என்னைய மறந்துட்டு உன் பசங்களை தானே தூக்கி வச்சு கொண்டாடுற. அதனால தான் அடிக்கடி ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்குது. ஏன் இப்படிலாம் பேசுகிற? என்னை பேச வைக்கிறக்கா? இல்லைன்னா என்ன, எனக்கு என்ன இதெல்லாம் பேசணும்னு ஆசையா என்ன? என்னை நீ தான் பேச வைக்கிற. உன் பையனை பற்றியா? என் பையன் இந்த ஆஃபீஸ்க்கே வரக்கூடாதான். அப்போ நீ அமைதியாக தானே இருந்த? அதை கூட விடு. கார்த்திக் சுண்டாக்கா பையன் வந்து ஆஃபீஸில் உட்காந்துட்டு என்ன ஆட்டம் காட்டிகிட்டு இருக்கான் எனக்கு. ஆனால் நீ எதிர்த்து ஒரு வார்த்தை கூட கேட்கல. நான் வந்ததுலேருந்து நின்றுட்டே இருக்கேன். உனக்கு சேர் போட்டு உட்கார சொல்கிறான். நீ என்னோட அக்கா, அதை கூட பொறுத்துப்பேன். ஆனால் அர்ஜுன் வந்தோடனே அவன் உட்காந்து எழுந்து அவனை உட்கார சொல்கிறான். அப்போது என்ன அர்த்தம் அதுக்கெல்லாம்? என்ன மரியாதை கொடுக்காம வெளியில் போன்னு சொல்லாமல் சொல்கிறான். இது கூட தெரியாம நான் இருக்கேன்? அப்போது உன் பசங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என்கிட்ட இப்படிலாம் நடந்துப்பாங்க. இதெல்லாம் என்ன பேச்சு? உன் பசங்க ஏன் பசங்கன்னு 6 பேருமே நம்ம பசங்க அப்படி தானே இத்தனை நாள் வளர்த்துட்ருக்கோம். இதெல்லாம் என்ன புதுசாக இப்படிலாம் பேசுகிற? என்கிட்ட கேட்குற, உன் பசங்க கிட்ட கேட்கலையேக்கா. விக்கியோட சீட்டில் கார்த்திக் உட்காருவேன்னு சொல்கிறான். வினோத்தை ஆஃபீஸ்க்குள்ளே நுழைய விட மாட்டேன்றானுங்க. அப்போ நீ கேட்கல, அமைதியாக தானே இருந்த. இப்போ என்கிட்ட இதெல்லாம் கேட்குற? அது சின்ன பசங்க ஏதோ சொல்லிட்டானுங்க, நான் சொல்லி புரிய வச்சுக்குவேன். ஆனால் நீ ஏன் இவ்வளோ கோவப்படுற? அக்கா அதெல்லாம் எனக்கு தெரியாது. விக்கி ஒரு மாதம் ஆகலாம், 2 மாதம் ஆகலாம், இந்த சீட் விக்கியோட தான். புரியுதா உனக்கு? ஏன்னா அந்த அளவுக்கு நான் உனக்கு பண்ணியிருக்கேன், ஞாபகத்தில் வச்சுக்கோ. அடிக்கடி சொல்ல விருப்பப்படலை. நீயா பார்த்து எனக்கு எல்லாமே செய்யணும். ஆனால் நானாக தான் எல்லாத்தையும் கேட்டு கேட்டு வாங்கிட்டு இருக்கேன். அதுவே எனக்கு பெரிய அசிங்கம். அப்புறம் ஒன்று, விக்கி மாதிரி வினோத் அமைதியாக போக மாட்டான். ஏன் உன் பசங்களுக்கு மட்டும் தான் பேச தெரியுமா? நானும் 2 சிங்கத்தை தானே பெற்று வச்சிருக்கேன். அவனுங்க பேச மாட்டாங்களா? இவனுங்க பேச முன்னாடி அவன் பேசுவான். அப்படிலாம் வச்சுக்காத. ஏன்டி இப்படி யாரோ மாதிரி என்கிட்ட பேசுகிற?
என்னக்கா இவ்வளோ நேரம் நடந்ததெல்லாம் நான் யாரும் தானே உன் பசங்க பண்ணாங்க. அப்போல்லாம் அமைதியாக வேடிக்கை பார்த்துட்டு நான் பேசும்போது மட்டும் கேள்வியாக கேட்குற ராணி. அப்புறம் இன்னொரு விஷயம், என் பையன் வினோத் உன்கிட்ட கேட்டிருக்கான், ஞாபகம் இருக்குல்ல? நான் கூட முடியாதுன்னு தான் சொன்னேன். நீ தான் பையன் ஆசைப்பட்டானே சரின்னு சொன்னேன். அதுக்கு பதிலாக நீ எனக்கு ஒன்று பண்ணி தரேன்னு சொன்ன. அதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? நீ பாட்டுக்க உன் பசங்க மாதிரி மறந்துட போற. இங்கே பாரு, நீ தான் கோவமா என்கிட்ட பேசிட்டே இருக்க. எனக்கு அச்சு, கார்த்திக், வினோ, விக்கி எல்லாருமே ஒரே மாதிரி தான். நான் இதுவரை பிரித்து பார்த்ததே கிடையாது. நீ சொல்லி தான் தெரியணும்னு இல்லை. அவன் ஆசைப்பட்றான்னு நான் தானே பண்ணி தரேன்னு சொன்னேன். அப்புறம் என்ன? அதுக்கு அவன் அப்படி பண்ணணும்னா நீ என்கிட்ட கேட்ட விஷயமும் எனக்கு தெரியும். அதெல்லாம் நான் மறக்க மாட்டேன். அப்புறம் உன் பசங்கிட்ட சொல்லி வை, விக்கி வேணா அவனுக்கு பின்னாடியே தெரிவான். ஆனால் வினோத் அப்படி கிடையாது. அவன் வந்தான் நடக்கிறது வேறையா இருக்கும். இதெல்லாம் உன் பசங்கிட்ட சொல்லி வை.
அம்மா வீட்டுக்கு போ. என்னம்மா அழுதீங்களா?
சச்சா இல்லையடா, அம்மையும் அழுக போகிறேன் அதெல்லாம் இல்லை.
இல்லை
இல்லைடா.
சரி ஓகே. அண்ணாக்கு முக்கியமான மீட்டிங்லாம் முடிஞ்சுதான். எனக்கும் ஒரு சில பேப்பர்ஸ்லாம் ரெடி பண்ணணும்னு சொன்னான். அதனால் வீட்டுக்கு போகலான்னு சொல்கிறான். போகலாமா?
கார்த்திக்.
அம்மா, நீங்கள் எனக்காக ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டு அதுலேருந்து பின் வாங்கியிருக்கீங்களா?
ஆ
Say yes or no.
No.
அப்புறம் நீங்கள் பெற்ற பையன் நான் எப்படிம்மா இருப்பேன்?
இல்லைடா.
அம்மா. ஆ அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம். நாளைக்கு நான் சீட்டில் உட்காந்தோடனே ரெண்டு முக்கியமான வேலை பண்ண போகிறேன். அது என்னென்னு இப்பயே சொல்லட்டா?
என்ன?
இதோ இப்படி இந்த சீட்டில் உட்காந்து இந்த பக்கமாக பார்க்கும்போது எதிர்த்தாப்புல என்ன தெரியுது?
டேய்
சித்தி இல்லைம்மா, சித்திக்கு பின்னாடி
டைப்ரைட் ரூமு, த்ரிஷா அவளோட கேபின் இருக்கு.
அதான் எனக்கு அந்த ஃபேஸை பார்க்கவே பிடிக்கல. ஸோ நாளைக்கு ஃபஸ்ட்டு கிழிக்க போகிற சீட்டு அவங்களோட தான்.
கார்த்திக்.
என்னம்மா, ஒன்று தான் சொல்லியிருக்கேன், இன்னொன்று இருக்கேன். வேண்டாமா? சரி ஓகே, வீட்டுக்கு போகலாமா? அண்ணா வெயிட் பண்ணிட்டு இருக்காமா, வாங்க போகலாம். வாங்கம்மா.
ராணி வா, நான் வேணா ட்ரா பண்ணிடுறேன்.
ஐயோ அம்மா, அவங்களுக்கு இங்கே நிறைய வேலை இருக்கும், அதெல்லாம் முடிச்சுட்டு தான் கிளம்புவாங்க. நம்ம போகலாம் வாங்க. வந்தவங்களுக்கு போக தெரியாதா?
கார்த்திக்.
போச்சா? அகிலா மூடான் ஆயிடுச்சா? ஓகேம்மா, சாரி.
ராணி வா. அக்கா அதான் பை.
சித்தி, நான் அப்போ உங்கள்கிட்ட சொன்னது சரியா உங்களுக்கு கேட்கலன்னு நினைக்கிறேன். எங்க அம்மா கிட்ட சவுண்டா பேசாதீங்க.
கார்த்திக் சித்திடா.
புரியுதா சித்தி? எங்க அப்பா எங்க பாட்டி அவங்களே எங்க அம்மா கிட்ட சவுண்டா பேசி நாங்க பார்த்ததில்ல. அதுவும் ஆஃபீஸ்ல வந்து இவ்வளோ சவுண்டா பேசிட்டு இருக்கீங்க. இனிமே சவுண்டா பேசாதீங்க. முக்கியமா நான் இருக்கும்போது பேசாதீங்க.
அக்கா அதான் உன் பையன் கூப்பிட்றான்ல, நீ போ, எனக்கு போய்க்க தெரியும்.
வாங்கம்மா போலாம். அம்மா. அப்புறம் சித்தி, நாளைக்கு காலையில நான் தான் இந்த சீட்ல உட்கார போறேன். நல்லா புரிஞ்சுதா? டைமிங் வாட்ஸ்அப் பண்ண சொல்கிறேன் அம்மாட்ட சொல்லி. கண்டிப்பாக வந்துடுங்க. ஏன்னா அம்மாவோட ஹாப்பினஸ் சேடு எல்லாத்துலேயும் நீங்கள் தானே இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் இல்லாமல் எப்படி இந்த ஃபங்க்ஷன்? ஸோ நாளைக்கு காலையில் டைமிங் மட்டும் வாட்ஸ்அப் பண்ணுறேன். ஓகே? அம்மா ஏதோ ஒரு விஷயத்தை என்கிட்ட மறைக்கிறாங்க. அதை உங்களுக்கு சாதகமாக யூஸ் பண்ணிக்கிறீங்கன்னு நல்லாவே தெரியுது. கூடிய சீக்கிரத்தில் அது என்னன்னு கண்டுபிடிக்கிறேன். பாய் சித்தி.
போங்கடா போங்க, எவ்வளோ நாளைக்கு தான் ஆடுறீங்கன்னு நானும் பார்க்குறேன். அர்ஜுன் எங்கேயோ குப்பை தொட்டியில் இருக்க வேண்டியவன் இங்கே வந்திருக்கான். கண்டிப்பாக ஒரு நாள் வெளில தெரியும். தெரிஞ்சோடனே அவனை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடலாம். சிஓ போஸ்ட் காலி ஆயிரும். நீ உருப்படாத பையன், வேஸ்ட்டு. அதனால் என் பசங்களுக்கு தான் எல்லாம் நினச்சி காய் நகர்த்துனா நீங்கள் ரெண்டு பேரும் என்னையே கீழே விழுத்த ட்ரை பண்ணுறீங்களா? ஒரு நாள் அது நடக்காது. அர்ஜுன் அடித்ததுக்கு குடும்பமாக அப்படியே கொந்தளிச்சிட்டு வரீங்க. ஒரு நாள் உண்மை தெரியதாண்டா போகுது. அப்போ இருக்கடா உங்க எல்லாத்துக்கும். ஆமாண்டா, என் பையனை பேச அவன் யாருடா? அவனுக்கு என்ன தகுதி இருக்கு? எங்கேயோ குப்பை தொட்டியோ பிச்சை எடுத்துருக்க வேண்டிய நாய் அது இங்கே வந்து சிஓ சீட்டில் உட்காந்துருக்கான். அப்போது உண்மை தெரிஞ்ச எனக்கு எவ்வளோ கோவம் வரும். என்னக்கா ரெண்டு பசங்களும் பேச விட்டு வேடிக்கை பார்க்குறியா? அச்சு, உன் பையன் இல்லைன்ற உண்மை உனக்கு தெரிய வரும்போது அப்போ என்ன பண்ணுறேன்னு நானும் பார்க்குறேன். டே அர்ஜுன், நான் போட்ட பிச்சை தான்டா இந்த வாழ்க்கை உனக்கு. அன்னைக்கு நான் மட்டும் எங்கள் அக்கா கிட்ட உன்னை தூக்கிட்டு வந்து தரலன்னு வச்சுக்கோ, இனி யாரும் பிளாட்ஃபார்ம்லையோ சீச்சி அதுக்கு கூட தகுதி இல்லாமல் நீ எங்கேயும் செத்துருப்ப. எங்கள் அக்காவுக்கு நான் அன்னைக்கு தூக்கிட்டு வந்து இதான் உன் பிள்ளைன்னு கொடுத்தேன் பாரு, அதுக்கு தான் இப்போ நீ என்னையே பேசுகிற. அன்னைக்கு நான் செஞ்சது பெரிய தப்புடா. இப்போ நினச்சி நினச்சி கவலைப்படுறேன். இரு, கூடிய சீக்கிரத்தில் அந்த உண்மை வெளியே வரும்போது உன் மூஞ்சியை நான் பார்க்கணும். என்ன சொன்ன என்ன சொன்ன? வினோத்தை ஆஃபீஸ்க்குள்ள நுழைய விட மாட்டியா? என்னைக்கு அந்த உண்மை தெரியுதோ அன்னைக்கு இந்த வீட்லேயும் இவங்ககிட்ட இருந்து என் பையன் தாண்டா உன்னை வெளியே துரத்தி அடிப்பான். உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறது என் பையன் வினோத்தா தாண்டா இருப்பான்.
சரி போனா போகட்டும். என் அக்காக்காகனே இத்தனை நாளாக பொறுத்துட்டு இருந்தேன். ஆனால் என்னையும் எதிர்க்கிறதுக்கு நீ வந்துட்டல. நல்ல ஒரு நாள் வரணும் தாண்டா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கான சந்தர்ப்பம் இன்னும் எனக்கு கிடைக்கல. இதோ இன்னைக்கு கிடைச்சா கூட இந்த உண்மையை சொல்லிடுவேன். அந்த நாளுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எப்போ எப்போன்னு எப்போ கிடைக்குதோ அன்னைக்கு உண்மையை வெளியில் சொல்கிறேன்டா, நீ இந்த வீட்டு பையன் இல்லைன்றத. அப்போது நானும் என் பையன் வினோத்தும் இந்த வீட்டு சார்பா உன் கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளலை. என் பேர் ராணியே இல்லைடா. என் பையனே ஆஃபீஸ்க்கு வரக்கூடாதுன்னு சொன்ன அந்த சிஇஓ போஸ்ட்டு என் பையன் வினோத்துக்கு தான்டா.
வர வர கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் போச்சு, அப்படிதானடா? இல்லை, என் மேலே தான் தப்பு. கொஞ்ச நாளாக சார் என்ன பண்ணுறீங்க அப்படி அப்படின்னு கவனிக்காமல் இருக்கேன்ல, என் மேலே தான் தப்பு.
வசு.
இல்லை ஜிவி, அம்மா மேலே ரொம்ப கோவமாக இருக்கேன். நான் சொல்லிட்டு தான்டா போனேன், ரெண்டு முக்கியமான வேலை இருக்குது பண்ணணும்னு. பண்ணலேன்னு அசால்ட்டு வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். அப்படின்டா முக்கியமான வேலையை நீ போன இன்னைக்கு?
சாரிம்மா.
டேய், நான் சொல்லி தான் உனக்கு தெரிய வேணும்னு இல்லை, எவ்வளோ இம்பார்ட்டண்டான ஒர்க்குன்னு நல்லாவே உனக்கு தெரியும்ல. அப்படி இருக்கும்போது இவ்வளோ அசால்ட்டு வந்து சாரி கேட்டுட்டு இருக்க. இல்லையே, அப்படிலாம் நீ ஒரு விஷயத்தை மறந்துட்டு அப்படிலாம் பண்ண மாட்டேன். என்னடா அப்படி என்ன முக்கியமான விஷயம் வெளில போன சொல்லு.
மா.
பேசு.
சொல்லு கார்த்திக். Hi bro. என்னடா இன்னைக்கு ஆஃபீஸ் போயிருக்கேன்னு உங்கள் அண்ணன் அடிச்சு பிடிச்சி ஓடி வந்தான். என்ன பண்ணி வச்ச ஆஃபீஸில்? அதை ஏன் கேட்குறீங்க ப்ரோ? ஆமாம், அவன் எங்க? ஏன் எனக்கு கால் பண்ணவே இல்லை? காலைல நீ ஆஃபீஸ் போயிருக்கேன்னு உடனே கிளம்பி வந்தான். அதுக்கப்புறம் ஆளையும் காரையும் பையனையும் காணோம். என்னடா ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஃபோன் பண்ணலையா? தெரியலையே, நான் என் ரூமில் இருக்கேன். சும்மா தான் கால் பண்ணலான்னு பண்ணேன். ஒரு வேளை அதையே நினச்சிட்டு இருப்பானோ? நான் சொல்லி தான் ரூமில் விட்டுட்டு வந்தேன், அதனால தான் கால் பண்ணாமல் இருப்பான்னு நினைக்கிறேன். ஏன் என்னாச்சு? மறுபடியும் ஏதாவது அவனை டென்ஷன் பண்ணி விட்டியா? ஐயோ நான் இல்லை ப்ரோ. அப்புறம் அதான் சித்தி இருக்காங்களே, ராணி சித்தி, அவங்களா? அவங்க என்ன பண்ணாங்க? அதையும் கேட்குறீங்க ப்ரோ. இன்னைக்கு ஆஃபீஸில் ஒரு போர்க்களமே நடந்துருச்சு. என்னடா சொல்கிற? அச்சுக்கு என்னாச்சு? இதான் ப்ரோ நடந்தது. என்னடா உளர்ற?
ஜிவி, என்னாச்சு?
நீங்களா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்களா? இல்லை ப்ரோ.
ஜிவி, என்னாச்சுன்னு கேட்குறேன்ல.
கையை ஒடிச்சே இல்லையா?
என்னடா?
கோமா தான் ப்ரோ இருந்தது. ஆனால் என்ன பண்ணுறது, சித்தி ஆயிட்டாங்களே. சித்தினா அச்சு அடிக்க கையை ஓங்குவாங்களா?
ஜிவி, என்னடா சொல்ற?
ப்ரோ, மம்மி பக்கத்தில் இருக்காங்களா? ஏய், அச்சு என்ன பண்ணிட்டு இருக்கான்? ரூமில் தான் ப்ரோ இருந்தா. நீ வை, நான் அவனுக்கு கால் பண்ணி பார்க்குறேன். Okay bro.
GV, என்ன சொல்ற கார்த்திக்? அச்சுக்கு என்னாச்சு? யார் அடிக்க போனது?
அதாம்மா, அச்சுவோட சித்தி ராணி அவங்க தான்.
அவளா? அவ எதுக்கு அடிக்க போனா?
என்னடா அதெல்லாம்?
அதாம்மா எனக்கும் புரியல.
ஜீவி, சரி விடு. நீ இந்த விஷயத்தை பற்றி அவன்கிட்ட மேலும் மேலும் கேட்டு அவனை கஷ்டப்படுத்த வேண்டாம். அவனை காம்ப்ரமைஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க.
இல்லைம்மா.
புரியுதுடா, அங்கே என்ன நடந்திருக்கு நமக்கு எதுவும் தெரியாதுல்ல. அவன் என்ன சின்ன பையனா? எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ண அவனுக்கு தெரியும். அவன் பார்த்துப்பான். நீ அவனை ஃபோன் பண்ணி என்ன பண்ணுறான்னு மட்டும் கேளு.
ஏதோ சொல்கிறீங்க. ஓகேம்மா, நான் உனக்கு போய் கால் பண்ணுறேன்.
ஃபோன் பண்ணி சாப்பிட்டானான்னு கேளு. இல்லைன்னா அவனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாடா.
ஓகேம்மா.
எவ்வளோ தைரியம் உனக்கு, ஏன் பிள்ளை அடிக்க கையை ஓங்குனியா? குமரா.
அக்கா சொல்லுங்கக்கா, என்னக்கா அந்த டைம்ல கால் பண்ணியிருக்கீங்க?
தூங்கிட்டியா?
இல்லைக்கா, ஏதோ பிரச்சனையாக்கா? என்னாச்சு? ஜிவி அச்சு எப்படி இருக்காங்க?
உங்க அண்ணன் எங்க இருக்கான்?
வீட்டில் தான்க்கா இருக்காங்க. நான் என் ரூம்ல இருக்கேன். என்னக்கா? அக்கா என்ன சொல்றீங்க?
குமரா, அவளை தூக்குடா. ஏன் பையன் அடிக்க கையை ஓங்கினால அவளுக்கு அந்த கையே இருக்கக்கூடாது. நான் யாருன்னு அவளுக்கு காமிக்கணும்.
அக்கா அண்ணன்.
வேண்டாம் குமரா, இந்த விஷயம் அவனுக்கு தெரியக்கூடாது. தெரிஞ்சா அவளை முடிச்சு விட்ருவான். அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ரொம்ப நாளா அவளை நான் பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்படி பார்ப்பேன்னு நினைக்கல. அவளை தூக்கிட்டு எனக்கு ஃபோன் பண்ணு.
அக்கா வேண்டாம்க்கா, நீ நேரில் வந்து ப்ராப்ளம் பெருசாக போகுது.
அதுக்கு என் பையன் அடிக்க கையை உன்னவளை சும்மா விட சொல்றியா?
நீங்க சொல்லிட்டீங்களாக்கா, நான் பாத்துக்கிறேன்.
இல்லை குமரா, நான் அவளை மீட் பண்ணணும்.
இல்லைக்கா, கோவத்தில் யோசிக்கிறீங்க. பசங்க ரெண்டு பேரையும் நினச்சி பாருங்க. நம்ம அவளை மீட் பண்ணா பிரச்சனை பெருசாகும். பசங்க ரெண்டு பேரும் என்ன ஆவாங்கன்னு நினச்சிங்களா?
புரியுது குமரா, அதுக்காக தானே இத்தனை நாளா விலகியே இருக்கேன். ஆனால் என் பையன் அடிக்க கையை உங்கிருக்கா, எப்படி அமைதியா இருக்க சொல்ற?
தம்பி என்ன பண்றானா? ஃபோன் பண்ணீங்களாக்கா?
நான் காலையில தான் குமரா பார்த்தேன். அதுக்கப்புறம் ஃபோன் கூட பண்ணல போல. இப்போ தான் ஜிவி ஃபோன் பண்ண போறேன்னு ஃபோன் எடுத்துகிட்டு போயிருக்கான். எப்படி இருக்கான்னு தெரில. எனக்கு தம்பியும் இப்பயே பார்க்கணும் போல இருக்கு குமரா.
அவசரப்படாதீங்கக்கா.
குமரா, உனக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. நான் ஏன் தம்பி அங்கே விட்டு வச்சிருக்கேன்னு உனக்கு தெரியும்ல. அவனுக்கு ஏதாவது பிரச்சனைனா கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேன். உடனே இங்கே அவனை கூட்டிகிட்டு வந்துடுவேன்.
எனக்கு புரியுதுக்கா. அண்ணா வாட்ச் பண்ணிட்டே தானே இருக்காரு, தம்பி என்ன பண்றாங்க எது பண்றாங்கன்னு. தம்பிக்கு வீட்டில் செல்லம் அதிகம்க்கா. இந்த ஒரு கேரக்டர் தான் அப்பப்போ ஏதாவது ஒன்று பண்ணுது. சொல்லிட்டீங்கல்ல, பார்த்துக்கலாம் விடுங்கக்கா. நீங்கள் கவலைப்படாதீங்க.
புரியலையா குமரா? ஏன்னா அவளுக்கு உண்மை தெரியும். ஆனால் ஏன் பையன் அவளுக்கு தெரியாதுல்ல.
நோ அக்கா, உணர்ச்சி வசப்பட்டு அந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்கக்கா. எக்காரணத்தை கொண்டோ தம்பி நம்ம வீட்டு பையன்னு தெரியவே கூடாது.
அதனால தானே அமைதியாகவே இருக்கேன்.
தம்பி மட்டும்தான்க்கா யோசிக்கணும். இந்த விஷயம் வெளியே வரும்போது தம்பியோட மனசு எப்படி இருக்கும்னு யோசி.
ரெண்டு பேருமே உடஞ்சிருவானுங்கக்கா. அதுக்காக தானே இத்தனை நாள் அமைதியாக இருந்தேன். பார்த்துக்கலாம், என்கிட்ட சொல்லிட்டில, நான் பார்த்துக்கிறேன்.
இல்லை குமரா, அச்சு அடிக்க கையை ஓங்குனதுக்காக தான் இந்த பனிஷ்மெண்ட் கிடைச்சிச்சுன்னு சொல்லி தெரியிற அளவுக்கு அவளுக்கு பண்ணணும். அப்பதான் அச்சு கிட்ட நெருங்கும் போது அவளுக்கு ஒரு பயம் இருக்கும்.
சரிக்கா, நான் பார்த்துக்கிறேன்.
அப்புறம் குமரா, ஜெகாக்கு எக்காரணத்தை கொண்டு இந்த விஷயம் தெரியக்கூடாது. தெரிஞ்சா என்ன ஆகும்னு உனக்கு தெரியும்ல. அதெல்லாம் நமக்கு தேவையில்லாதது. அப்புறம் அவளுக்கும் நமக்கு வித்தியாசம் இல்லாமல் போயிடும். அதனால நீயே முடிக்க பாரு.
கண்டிப்பாக்கா.
வச்சிரட்டா?
ம், ஓகேக்கா. தம்பி என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டு கால் பண்ண.
குமரா, நான் சொன்ன விஷயத்த எவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியுமோ பண்ணிட்டு கால் பண்ணுறான். இல்லைன்னா நான் என்னால் இருக்கவே முடியாது.
பார்த்துக்கிறேன்க்கா.
தப்பு பண்ணிட்டேன். என் பையன் அங்கே விட்டு வச்சிருக்கிறது தப்பு. என் பையனுக்கு அந்த வீட்டுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? தேவையில்லாத வேலை பண்ணிட்டேன். எவ்வளோ சீக்கிரமாக அச்சு என்னை கூப்பிட்டு வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் என்கிட்ட நான் கூட்டிகிட்டு வரணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா புதுசாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ரவிதாஸ் கேரக்டரில் இருக்கிற கார்ட்டூன் திடீர்னு ஒர்க் ஆகலை, சப்போர்ட் ஆக மாட்டேங்குது. அதனால் நான் ஸோ அந்த கேரக்டர் பதிலாக நான் தான். என்ன டேடி, என்ன பேசணும்? ஆஃபீஸில் என்னடா நடந்தது? ஏன் உங்கள் அம்மா ஒரு மாதிரி டல்லாக இருக்கா? வந்திருந்து மூஞ்சியே சரியில்லை. அவகிட்ட கிட்ட சொல்லவா போறா? அண்ணா எங்க? அண்ணாவும் நான் வந்திருந்து பார்க்கவே இல்லை. என்னடா பண்ண? கூல் டேடி கூல், இவ்வளோதானா? நான் விக்கியோட போஸ்ட்டு நான் எடுத்துக்கிட்டேன், அதுக்கு தான். எது, விக்கியோட போஸ்ட்டு நீ எடுத்துக்கிட்டியா? ஓ முடியல டேடி, மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்தா நேற்று எபிசோடு இன்னைக்கு எபிசோட். ம், அப்புறம் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் நம்மளை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஆமாம் டேடி, போய் மம்மியை சமாதானப்படுத்துங்க. என்ன சொல்கிற கார்த்திக்? அம்மா டல்லாக இருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல, சாப்பிட்டாங்களா? டேப்லெட்லாம் போட்டாங்களா? ஏன்னா டேப்லெட் போடக்கூடிய ஆள் அதுக்கு மேலே சோகமாக உட்காந்துட்ருக்கான். நான் அவனை தான் பார்க்க போயிட்டுருக்கேன். நீங்கள் போய் அம்மாவை பார்த்துக்கோங்க. போங்க டேடி, காலையில் ஆஃபீஸ் கிளம்பி வாங்க, அங்கே வச்சு பார்த்துக்கலாம். Bye daddy, good night. டேய் கார்த்திக், நம்ம என்ன கேட்டோம்? என்ன சொல்லிட்டு போகிறான்? அது சரி, அகிலாவோட பசங்க தானே, அப்படி தான் இருப்பானுங்க. ஆமாம், அவன் சொன்ன மாதிரி டேப்லெட் போட்டாலான்னு போய் கேட்போம். இல்லைன்னா ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம தான் தூக்கிட்டு ஓட வேண்டியதாக இருக்கும்.